ஆட்டோ டிரைவர்கள் திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலகம் முன்பு திடீர் சாலை மறியல். மேலும் திருவண்ணாமலை வட்டார போக்குவரத்து அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். திருவண்ணாமலை டவுன் பகுதியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் இயக்கப்படுகிறது. நகரில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தவும் வெளி மாவட்ட ஆட்டோக்கள் திருவண்ணாமலையில் இயக்கப்படுவதை தவிர்க்கவும் மாவட்ட நிர்வாகம் மூலம் நகரில் இயக்கப்படும் ஆட்டோக்களுக்கு கியூஆர் கோடு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டு வருகிறது. இதுவரை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆட்டோக்களுக்கு கியூஆர் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வட்டார போக்குவரத்து அலுவலர் வாகன சோதனையில் ஈடுபட்டார். அப்போது கியூஆர் கோடு ஸ்டிக்கர் ஒட்டப்படாத இருநூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாம். மேலும் ஆட்டோ டிரைவர்கள் கியூஆர் கோடு ஸ்டிக்கர் ஒட்டுவதற்காக வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் டோக்கன் வாங்கி உள்ளார்களாம். கியூஆர் கோடு ஸ்டிக்கருக்காக கடந்த சில தினங்களாக ஆட்டோ டிரைவர்கள் வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு வருகின்றனர். ஆனால் அவர்கள் அலைக்கழிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட ஆட்டோ டிரைவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் திடீரென கலெக்டர் அலுவலகம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்பு திருவண்ணாமலை வட்டார போக்குவரத்து அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன முழக்கங்கள் எழுப்பினர்.
எங்களுக்குன்னு உண்டான அந்த இதுவே தர மாட்டாங்க, அங்கீகாரமே. அப்புறம் பார்த்தா வண்டியை வந்து பிடிக்கிறாங்க, ஆர்டிஓ ஆபீஸ் வரலான்றாங்க, கலெக்டர் ஐயா வண்டி பிடிக்க சொன்னான்னு பிடிக்கிறாங்க. நேற்று இரநூத்தி ஐம்பது வண்டி பிடிச்சேன்னு சொல்லி பேப்பர்ல போட்டுக்கிறாங்க. அதெல்லாம் அப்பாண்ட பொய்யுங்க. நாங்க எல்லாம் கியூஆர் கோடுக்காக வந்து உக்காந்துன்னு இருக்கிறோம். எங்களுக்கு உண்டான கியூஆர் கோடு தரல, இது வரைக்குமே தரல. ஆர்டிஓ வந்து எப்போ வந்தாலும் இன்னைக்கு வா, நாளைக்கு வா, இன்னைக்கு வா, நாளைக்கு வான்றாருங்க. எங்களையா நிக்க வைக்கிறீங்க, அலக்கடிக்கிறீங்க. மூணு நாளா நின்று இருக்கிறாங்க ஐயா. நேற்று விளம்பரம் வருது, ஆர்டிஓ வந்து இருநூத்தி முப்பது வண்டி பிடிச்சிட்டாரு, கியூஆர் கோடு இல்லைன்னு. நாங்களா வந்து நின்று கிடக்குறோம் ஐயா. இங்க நாங்களா வரோம். அரசாங்கம் போற அத்தனை இதுக்கும் விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு நாங்களா ஒவ்வொருத்தரா ஒண்ணு சேர்ந்து ஒவ்வொரு ஸ்டாண்ட்ல இருந்தும் நாங்களா வந்து வண்டியை போட்டு சோறு தண்ணி இல்லாம நின்று இருக்கிறோம். காலையில விளம்பரம் வருதுங்க, ஆர்டிஓ வந்து இருநூத்தி முப்பது வண்டி வந்து பிடிச்சிட்டாரு, பறிமுதல் செஞ்சிட்டாருன்னு வருது. இது நாங்க எங்க போய் சொல்றதுங்க ஐயா? எதனா ஒண்ணு கேட்டா எங்களை மேல் இடத்துக்கு அனுப்ப மாட்டாங்க. எங்களுடைய குறைகளை மேல் இடத்துல சொல்ல முடியல. எங்க கிட்ட எல்லாமே இருக்குது, ப்ராப்பரா லோக்கல்ல ஓட்டக்கூடிய சிட்டி கெப்பாசிட்டி எங்க கிட்ட இருக்குதுங்க ஐயா. எங்க கிட்ட இல்லைன்னா நீங்க பறிமுதல் பண்ணுங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. அந்த வண்டியை எடுத்துன்னு போய் யாரா உடச்சு கூட போடுங்க ஐயா, நீங்க எதனா பண்ணுங்க. இருக்கிறவங்கள பழைக்க விடலாங்க ஐயா. நாங்க ஒவ்வொருத்தரும் தண்டலை கட்டுறோம். எங்களுக்கெல்லாம் பொண்டாட்டி புள்ள சோறு, வண்டி ஓட்டினாதான் சோறு. யாரும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு ஆளு கிடையாதுங்க ஐயா. எங்களுடைய வாழ்வாதாரத்தை தான் நாங்க கேட்கறோம். நேற்று காலையில ஏழு மணிக்கு கூடின வண்டிங்க ஐயா, நைட்டு ஏழரை மணிக்கு வந்து வெளியே அனுப்புறாரு, போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்றாரு. எதுக்கு இப்படி சொன்னாருன்னு தெரியாதுங்க ஐயா எங்களுக்கு. இப்ப இருந்து நாங்க இந்த கியூஆர் கோடுக்கு அலைஞ்சுன்னு இருக்கிறோம்.
இன்னைய வரைக்கும் எங்களுக்கு கியூஆர் கோடு வண்டி கரண்ட்ல இருக்கிற ஆட்களுக்கு கொடுத்த பாடே கிடையாதுங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது நாள் ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் கொடுக்கல. வண்டி கேஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க சார். நாங்க முறையா வந்து கேட்டோம், ஃபோன் பண்ணா வாங்கன்னு சொல்லி இங்க வட்டார போக்குவரத்து அலுவலகத்துல எங்களுக்கு முறையா சொன்னாங்க, பதில் சொல்றாங்க. ஃபோன் பண்ணா வாங்கன்றாங்க. ஆனா அந்த மாதிரி கூட எங்களுக்கெல்லாம் வர முடியலங்க ஐயா. டோக்கன் வந்தாலும் ஒரு சிலருக்கெல்லாம் ஃபோன் வர்றது இல்லைங்க. நாங்களா வந்து ஒற்றுமைப்பட்டு இதை நம்ம வாங்கி ஆகணும், அரசாங்கம் வழிமுறுத்தின முறை நம்ம அதை வந்து பின்பற்றணும்னு சொல்லி நாங்க எல்லாருமே வந்துடுறோங்க. வந்து கிட்டத்தட்ட முந்நூறு வண்டி நானூறு வண்டி கிட்ட ஒரு வாரமா அலைஞ்சுன்னுக்குறோங்க ஐயா. கிட்டத்தட்ட இன்னும் வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை ஒரு இருபது முப்பது வண்டிக்கு ஓட்டினாங்க ஐயா. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எந்த வண்டிக்கும் ஓட்டல. அன்னையில இருந்து அலைஞ்சுன்னுக்குறோம். நேத்து பாத்தீங்கன்னா ஆர்டிஓ வந்து இருபது முப்பது வண்டி புடிச்சுன்னு வந்துட்டாருங்க. கேட்டா கியூஆர் கோடியில வண்டி எல்லாமே கரண்ட்ல இருக்குது. எத்தனை நாளுங்க ஐயா இந்த ஆர்டிஓ ஆபீஸுக்கு அலைய முடியும்? நாங்க எல்லாருமே போ இப்போ தொழில் செஞ்சாதான் சாப்பாடுங்க ஐயா. வாடகை வண்டி ஓட்டுறவங்களும் இருக்கிறாங்க, சொந்த வண்டி ஓட்டுறவங்களும் இருக்கிறாங்க, வண்டி டியூ கட்டுறவங்களும் இருக்கிறாங்க. நூத்துக்கு நைன்டி பர்சன்ட் டியூ போட்டு எடுத்தவங்க தான் எல்லாருமே இருக்கிறாங்க. எங்களுடைய வாழ்வாதாரம் நாங்க எங்க போய் சொல்ல முடியும்? எங்களுக்குன்னு யாரும் குரல் கொடுத்து எந்த சங்கமும் வர்றது கிடையாதுங்க. நாங்களா ஒன்றுபட்டு வந்தாதான் உண்டு ஐயா.
உங்க கோரிக்கை என்ன?
எங்களுடைய கோரிக்கை, நான் தமிழ்நாடு அரசு எங்களுக்கு அறிவிச்சபடி இந்த கியூஆர் கோடு முறையா நடைமுறைப்படுத்தி எங்களுக்கு குறுகிய காலத்துக்குள்ளே கொடுங்க ஐயா. சித்ரா பௌர்ணமி வரப்போகுது. இவரே அறிமுகப்படுத்துவதே வந்து வண்டி பிடிச்சின்னு வந்து உள்ள போட்டுறாரு. யாருக்கிட்டையும் எங்களால பேச முடியல. மேல் அதிகாரி கிட்ட போய் எங்க குறைய சொல்ல முடியலங்க ஐயா. எங்க குறைய போய் மேல் அதிகாரி கிட்ட சொல்ல முடியல. இந்த மாதிரி அதெல்லாம் நாங்கெல்லாம் ஒண்ணு கூடி நிக்கிற நேரம் தான் உங்களை மாதிரி அண்ணன்மார்கள்லாம் வந்து எங்களுடைய குறைய கேக்குறீங்க.